எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிற தொகுப்பை இன்றைக்கும் இனி வர வாரங்கள்லையும் பார்க்கலாம். அந்த ஒரு வரி மந்திரத்தில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது கணபதியோட மந்திரம். இந்த கணபதியோட ஒரு வரி மந்திரத்தை நம்ம விடாமல் சொல்லிகிட்டு இருந்தோம்னா நமக்கு இருக்கிற தடைகள் எதுவானாலும் அது நீங்கிடும். எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிட்டு பண்ணினோம் அப்படின்னா அந்த காரியம் தடை இல்லாமல் நடக்கும். பொதுவாகவே வாழ்க்கையில் நல்லபடியாக எந்த விதமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் இல்லாமல் இருக்கணும்னா இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம விடாமல் சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான தடைகளும் இருக்காது. அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. இந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை 48 நாள் விடாமல் நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும். ஏதாவது ஒரு பெரிய விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, திருமணம் அல்லது வீடு கட்டுறது, இந்த மாதிரியான பெரிய விஷயங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வரி மந்திரத்தை 48 நாள் விடாமல் 108 முறை அதை ஒரு பூஜை மாதிரி பண்ணி நிறைவேறின பிறகு, அதாவது அந்த பிரார்த்தனையை பண்ணின பிறகு அந்த வேலையை நம்ம ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும். இதை வந்து தினசரி கூட நீங்கள் பண்ணலாம். காலம்பரை எழுந்த உடனே முதல் ஸ்லோகமாக, முதல் வழிபாடாக இந்த ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்ல முடியலனாலும் 21 முறை, அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் 9 முறையாவது சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப சுமூகமாகவும் எந்த விதமான சஞ்சலங்கள் குழப்பங்கள் இல்லாமலும் அன்றைய தினம் நகர்றதை நம்ம கண்கூட பார்க்கலாம். இந்த ஒரு வரி மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப பலனளிக்கக்கூடியது. இந்த மாதிரி ஒரு வரி மந்திரங்கள் இனி வர தொகுப்புகளில் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாம். இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.